வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகருக்கு அரோகரா. திருச்செந்தூர் பக்த கோடிகள் அனைவருக்கும் திருச்செந்தூர் முத்துகார்த்திகேய சர்மாவின் காலை பணிவான வணக்கங்கள். எல்லோரும் திருச்செந்தூர் முருகன் அனுகிரகத்தில் சௌக்கியமாக இருக்கீங்களா? எல்லாரும் பரம சௌக்கியமாக இருக்கணும். சுவாமி அனுகிரகம் என்றைக்குமே இருக்க இருந்துகிட்டே இருக்கணும் எல்லாருக்கும். இன்றைய தினம் திருச்செந்தூரில் கிடைக்கக்கூடிய பன்னீர் இலை விபூதியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். எல்லாரும் ஸ்கிப் பண்ணாமல் இந்த சேனலை முழுமையாக பாருங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரணும்னு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். திருச்செந்தூர் பக்த கோடிகள் அனைவருக்கும் திருச்செந்தூர் இலை விபூதியை தரேன், இட்டுக்கோங்க. எல்லாரும் சுவாமியை பற்றி இலை விபூதியை பற்றி சொல்ல போகிறேன். எல்லாரும் ஆத்மார்த்தமாக கேளுங்க. அதாவது திருச்செந்தூரில் கிடைக்கக்கூடிய பன்னீர் இலை விபூதி, இதனுடைய மகத்துவம் என்ன அப்படின்னா, சயின்டிஃபிக்கலாகவும் சரி சாஸ்திர பிரகாரமாகவும் சரி இந்த இலை விபூதி வந்து ஒரு மெடிசனாக இருக்குது. சயின்டிஃபிக்கலாக பார்க்கணும் அப்படின்னா இருநூத்தி நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஜார்ஜ் பெர்னாண்டோங்கிற ஒரு இங்கிலீஷ்காரர், அதாவது யூஎஸ்ல இருக்கக்கூடிய ஒரு ஆராய்ச்சி நிலையத்தில் இந்த இலையை ம ஆராய்ச்சி பண்ணுறாங்க. இந்த இலையை ஆராய்ச்சி பண்ணும்போது அதில் உண்டான ரிசல்ட் என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா, உலகத்தில் யாரையுமே தீண்டாத the black king கோப்ராவோட விஷத்தை இந்த இலை முறியடிக்குதுன்னு ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கிறாங்க. சரி, இப்போ வந்து சாஸ்திர பிரகாரம் இந்த இலையோட மகத்துவத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த இலையோடைய மகத்துவம் என்னன்னா, விஸ்வாமித்ர மகரிஷிக்கு வயிற்றுல குஷ்டரோகம் சரி பண்றார் திருச்செந்தூர் முருகன் என்னுடைய இந்த இலை விபூதி பிரசாதம். அடுத்தபடியாக கிமு ஏழாம் நூற்றாண்டுல ஆதிசங்கரர் பகவத் பாதாளுக்கு தீராத குன்ம நோயை குணப்படுத்துறார் இந்த இலை விபூதியை சாப்பிட்டதுக்கு அப்புறம். அதுல ஆதிசங்கரர் பகவத் பாதாளுடைய சுப்பிரமணிய புஜங்கம்னு முப்பத்தி மூணு ஸ்லோகம் திருச்செந்தூர் முருகனை பத்தி அதி அற்புதமா பாடுறார். அதை பத்தி நம்ம விரிவா பார்ப்போம். இப்போதைக்கு அந்த ரெண்டு மூணு ஸ்லோகத்தை மட்டும் தெரிஞ்சு கேட்டுப்போம். சதா பாலரூபா பிபிக்னாத்ரிஹந்திரி மகாதந்தி வக்த்ராபி பஞ்சாஸ்ய மான்யா இந்திராதிமிருக்யா கணேசாபிதாமே விதத்தாம் ஸ்ரீயம் காபி கல்யாணமூர்த்தி அப்படின்னு ஸ்லோகம் வாக்கியம். சுப்பிரமணிய புஜங்கத்தை பத்தி பாடுறார் சுவாமி. அதுல பதினெட்டாவது ஸ்லோகத்துல சொல்றார், அபஸ்மார குஷ்டக்ஷயார்ஷ பிரமேக ஜரோன்மாத குல்மாதி ரோகான் மகாந்தஹ பிசாசாச்ச சர்வே பவத்பத்ரபூதிம் விலோக்யக்ஷணாதாரகாரே திரவந்தே அப்படின்னு ஸ்லோகம், வேத வாக்கிய ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தோடைய மகத்துவம் என்னன்னா, இந்த வே- திருச்செந்தூர்ல கிடைக்கக்கூடிய பன்னீரல விபூதி திருச்செந்தூர் முருகனிடம் பூஜை பண்ணக்கூடிய திருஸ்வதந்திரர்கள் கையில பக்தியுடன் பெற்று, எல்லார் இடத்துலையும் வாங்கக்கூடாது. இது திருச்செந்தூர்ல பூஜை பண்ணக்கூடிய அர்ச்சகர்கள்ட்ட பக்தி ஸ்ரத்தையுடன் வாங்கி அந்த இலையை கண்ணில் ஒத்திண்டு அந்த இலையில இருக்கக்கூடிய விபூதியை நெத்தி நிறைய இட்டுண்டு வயிற்றுல எவர் ஒருவர் தடவி இந்த இலையை வெத்தலை போல மடிச்சு சாப்பிட்றாரோ அவளுக்கு அபஸ்மாரம், குஷ்டம், க்ஷயம், ரோகம், ஜரம், குல்மம்னு ஆறு வகை வியாதி குணமாகுதுன்னு சாஸ்திரத்துல, ஸ்கந்த மகாத்மிகம் சாஸ்திரத்துல சொல்றது. ஆதிசங்கரர் பகவத் பாதால் சொல்றார் இந்த இலகையோ இலையோட மகத்துவத்தை. இந்த இலையோட மகத்துவம் இன்னொன்னு என்னவெண்டா, சுவாமியுடைய பனிரெண்டு கையும் பனிரெண்டு நரம்பாக இந்த இலையில இருக்கு. அதான் சுவா பன்னீர் இலை விபூதின்னு பேரு. பதினோரு இலைன்னு கிடையாது, பத்து இலைன்னு கிடையாது, பதிமூணு இலைன்னு கிடையாது. சுவாமியோடைய பனிரெண்டு கையும் பனிரெண்டு நரம்பா இருக்கு பாருங்க அதுல. அதான் பன்னீர் இலை விபூதின்னு பேரு. சுவாமி நம்ம கூட வரதா ஐதீகம். எல்லா ஊர்லேயும் எல்லா பிரசாதமும் கிடைக்கிறது. இந்த திருச்செந்தூர்ல மட்டும்தான் சுவாமியுடைய பன்னீர் இலை விபூதின்னு சொல்லக்கூடிய மிக முக்கியமான பிரசாதம் நமக்கு கிடைக்கிறது. என்ன சுவாமி நல்லா வேண்டிக்கோங்கோ, எல்லா ஐஸ்வர்யமும் திருச்செந்தூர் முருகன் எல்லாருக்கும் கொடுப்பார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. அடுத்த விபூதி, அடுத்த வீடியோல பன்னீரல விபூதிய மகத்துவத்தை விரைவாக பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் பன்னீரல விபூதிக்கு அரோகரா, திருஸ்வதந்திரமூர்த்திக்கு அரோகரா, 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 அரோகரா.